அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைக்கு பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. இன்னைக்கு பார்க்க போகிற இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரும் சுவிட்ச் வேர்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை அனைத்தும் கொடுக்கும். அதாவது பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். இதை சொல்ல சொல்ல பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். பணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. பணம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் கேட்ட வேலை, நீங்கள் என்ன வேலை உங்களுக்கு வேணுமோ, நீங்கள் மனசில் நினச்ச வேலை ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய அற்புதமானது. அது மட்டும் கிடையாதுங்க, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்குது, ஒரு விருப்பமே இல்லாமல் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்றதுக்கான அற்புத வழி இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்ன அந்த ஏஞ்சல் நம்பர், அந்த மிராக்கல் வேர்டு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில் வராகி அன்னைக்கு வைத்த கலசத்துக்குள்ளே ஒரு சகோதரி மஞ்சள் கிழங்கு போட்டு வச்சுருக்காங்க. கலசத்தை பிரித்து பார்க்கும்போது அந்த மஞ்சள் கிழங்குல வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு அழகாக தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அம்மாவோட முகம் அழகாக அந்த மஞ்சள் கிழங்குல தெரியுது. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயமான காட்சியாக இருந்தது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம் வாங்கங்கம்மா. அம்மா, என் பெயர் பிரியா. நீங்கள் சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டு 199, 621, 147 நான் கையில் எழுதிய உடனே எனக்கு 13,000 ரூபாய் கிடைத்தது. காயத்ரி அம்மா மிக்க நன்றி. அம்மா உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. இது 2 நாளைக்கு முன்னாடி சுவிட்ச் வேர்டும் இந்த மிராக்கல் நம்பரையும் நான் வந்து உங்கள் கையில் எழுத சொன்னேன். அதே போல் எழுதுனதின் மூலமாக அந்த சகோதரி கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு வீடியோவோட லிங்க்கை வந்து நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேங்கம்மா. அதை போய் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். நீங்கள் பணமே கேட்கலினாலும் இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உங்களை பணம் தேடி வரும். அதாவது நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நல்ல ஒரு இரட்டிப்பு வளர்ச்சி ஏற்படும். பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே போல் பதவி உயர்வு வரும். நீங்கள் கேட்ட வேலை கிடைக்கும். அதே ஒரே கல்லில் பல மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அதே போல் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. இதை சொல்ல சொல்ல நீங்கள் ஏதாவது ஒரு பணம் உங்களுக்கு இந்த சம்பளம் எனக்கு உயர்த்தி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க பாருங்கள். அந்த பணம் கூட நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். உங்களுக்கு பதவி உயர்வு வேணும்னாலும் சரி, தொழில் வளர்ச்சி ஏற்படணும், வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனையும் இது தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். ஒரு காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு 5 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 இல்லைன்னா 10 நிமிஷம் சொல்லிட்டு தூங்குங்க. அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரிவோசா, மெரிவோசா, மெரிவோசா. இது பார்த்தீங்கன்னா இத்தாலியன் சுவிட்ச் வேர்டுங்க. அதாவது சுவிட்ச் வேர்டுனா நம்ம சொன்ன உடனே வேலை செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு மெரிவோசா, மெரிவோசா, மெரிவோசா. ரொம்பவும் எளிமையாக சொல்லக்கூடியது தான். இதை நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை வேணும், நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல எழுதி அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு 15 நாட்களுக்குள்ளேயே உங்களை தேடி வரும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 747512179, 747512179. இந்த நம்பரை உங்கள் கையிலையுமே எழுதலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் மேலே வந்து உங்களுக்கு என்ன வேலை உங்களுக்கு வேணுமோ, அதாவது உங்களுக்கு ஏற்ற வேலை, நீங்கள் இந்த வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க பாருங்கள், அந்த வேலை வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரையும் எழுதலாம். உங்கள் கையிலையுமே எழுதி இதை பார்த்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்கும். கணவனுக்கு மனைவியை பிடிக்காமல் இருக்கலாம், மனைவிக்கு கணவனை பிடிக்காமல் இருக்கலாம். ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். இல்லை சில பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய கையில் ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நீங்கள் உங்களுடைய கையிலையும் எழுதலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் உங்களுடைய கணவருடைய பேர் எழுதி அவரிடம் நான் வந்து ரொம்ப பாசமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும், எங்களுக்குள்ள அந்யோன்யம் ஏற்படணும் அப்படின்னு உங்களுக்கு உங்கள் கணவர்கிட்ட உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை எல்லாமே நீங்கள் எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதுங்க. 401543512, 401543512 அப்படின்னு எழுதுங்க. கணவன் மனைவிக்காகவும் எழுதலாம், மனைவி கணவனுக்காகவும் நீங்கள் எழுதலாம். அதே போல் உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல இந்த நம்பரை எழுதி அடிக்கடி நீங்கள் சொல்லி கொண்டே இருக்கும்போது உங்களுடைய கணவர் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப பாசமாக நடந்துப்பாங்க. பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். அதனால் இந்த நம்பரையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படலைனாலுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கூட இந்த சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் சொல்லலாம். நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையும் இதை செய்யும்போது நிச்சயமாக நிறைவேறும். எந்த ஒரு கடினமான பிரார்த்தனை நடக்கவே நடக்காது அப்படின்ற ஒரு பிரார்த்தனையும் இது நடத்தி கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை காலையில் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு மஞ்சள் நிற துணியில் 7 மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சளாக இருக்கலாம் இல்லை குண்டு மஞ்சளாக இருக்கலாம், அதை வாங்கி அந்த மஞ்சள் துணியில் வச்சுக்கோங்க. அதே போல் 7 வெள்ளை துண்டுகள் சின்ன சின்னதாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம், அச்சு வெல்லம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். 7ஆக சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் அதை எடுத்து 7 விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள், 7 வெள்ளை துண்டுகள் எடுத்து அந்த மஞ்சள் கலர் துணியில் இது ரெண்டுத்தையும் வச்சு அதை முடிச்சு போட்டுட்டு அந்த முடிச்சியை உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் எதற்காக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த ஒரு பிரார்த்தனையை ஒரு 7 முறை நீங்கள் சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம பூஜை ரூமில் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி வச்சுடுங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே செஞ்சுடுங்க. 10 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடுங்க. அப்போ முடியாதவங்க மாலை நேரத்தில் ஒரு 4 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க. இப்படி முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த முடிச்சியை நம்ம வராகி அன்னைக்கு முன்னாடி வச்சிடலாம். அன்றைக்கு இரவு வியாழக்கிழமை இரவு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த முடிச்சியை எடுத்துகிட்டு போய் நிறைய பஸ்ஸு கார் எல்லாம் போகும் பாருங்கள், ரொம்ப க்ரௌடாக இருக்கிற இடத்துல, அதாவது டிராஃபிக் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் போட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. இதை நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது. இப்படி போட்டுட்டு வந்துடுங்க, அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை 7 நாட்களுக்கு மேலே போகாது. நிச்சயமாக அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். ரொம்பவும் எளிமையானது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதும். வியாழக்கிழமை அன்று நீங்கள் செஞ்சால் போதும். காலையில் அந்த ரெடி பண்ணிவிடுங்க மூட்டையை. இரவு வந்து தூக்கி போட்டுட்டு, அதாவது டிராஃபிக்காக இருக்கிற இடத்துல தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். நம்பிக்கையோடு இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.